ரெண்டு கயிறு கொடுப்பேன். ஒரு கயிறு நீங்கள் கட்டி கயிறு மாற்றிக்கணும். ஒரு கயிறு சாமி படி கட்டி விடணும்.
வணக்கம். நம் ஸ்ரீ முத்துமலை முருகன் மூலவர் சன்னதியில் கல்யாண கோலத்தில் இருக்கும் முருகபெருமானை பற்றி எத்தனை பேருக்கு தெரியும்? திருமணமாக வேண்டியவர்கள், குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள், தம்பதியினர் மகிழ்ச்சி மற்றும் குடும்ப நலம் வேண்டுபவர்கள் இங்கே வந்து பிரார்த்தனை செய்கிறார்கள். இங்கு வளையல்கள் மற்றும் 2 மாங்கல்ய கயிர்கள் பக்தர்களுக்கு வழங்கப்படுகிறது. இதில் ஒன்று சன்னதியின் பின்னால் உள்ள மரத்தில் கட்டவும், மற்றொன்று வீட்டில் உள்ள சுமங்கலி பெண்களுக்கு வழங்கவும் சொல்லப்படுகிறது. கோயில் மரத்தில் மாங்கல்ய கயிறு கட்டும்போது Murugan அருளால் திருமணம் விரைவில் நடக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்கும், கணவன் மனைவிக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும் என்று பக்தர்கள் நம்பிக்கையுடன் வேண்டிக் கொள்கிறார்கள். நடை திறக்கும் போது முருகபெருமான் சன்னதியில் தோன்றுவார். நடை மூடும்போது கோவில் மரத்தில் உறைவார். எனவே கோயில் மரத்தில் மாங்கல்ய கயிறு கட்டும்போது உங்கள் மனமுருகி வேண்டிக் கொள்ளுங்கள். உங்கள் விருப்பங்கள் அவசியமாக நிறைவேறும். ஓ முருகா!